வணக்கம் அன்பான ரிஷபராசி நேயர்களுக்கு மார்கழி மாத ராசி பலன் விசுவாச வருடத்திய மாத பலன்கள் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையில் பிறந்திருக்கின்ற இந்த மார்கழி மாதங்களிலே மங்களகரமான காரியம் என்று சொல்லக்கூடிய தெய்வங்களுக்கு தெய்வங்களின் அருட்கடாட்சம் பொங்கி வழியக்கூடிய இந்த ரிஷப ராசிக்கு எட்டாம் இடத்திலே இந்த தனுசு ராசி என்று சொல்லக்கூடிய சாணத்தை குரு பகவான் எட்டாம் இடத்தை உங்களுக்கு பதினொன்று குடையவர் எட்டு குடையவரும் இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கின்றது. ஆறு குடையவர் ரிஷப ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் இடத்திலே இருந்து இந்த மாதம் மார்கழி நான்காம் தேதியிலிருந்து அவர் எட்டாம் இடத்திலே குரு சுக்கிரனுடைய தொடர்பு ஆறு எட்டு தொடர்புகள் என்பது ரெண்டாம் இடத்திலே எட்டாம் இடத்திலே கிடைக்கப்பெறுகின்றது. ஆனாலும் நல்லதொரு மாற்றத்தை ரிஷபராசிக்கு கொடுத்தாலும் கூட குடும்பம் சம்பந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட ஒரு சில தகராறுகள் கொஞ்சம் மனக்கசப்புகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்புகள். ஆனாலும் எல்லாமே ஒரு சிறு தடுமாற்றங்கள் பெருமை தவிர அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. பொருளாதாரத்திலே நல்ல உயர்வுகள் கிடைக்கப் பெறுகின்றது. ஏழாம் இடத்திலே ரிஷபராசிக்கு புதன் சுக்கிரன் இருந்து இந்த மாதம் என்பது ஆரம்பித்து உங்களுடைய எட்டாம் இடத்திலே ரிஷபராசிக்கு சூரியனும் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அமை அமையப்பட்டு இரண்டாம் இடத்திலே குரு பகவான் வக்ரகதியிலேயும் பதினோராவது இடத்திலே சனி பகவான் பத்தாம் இடத்திலே ராகு பகவான் அமையப்பெற்று உங்களுடைய நாலாம் இடத்திலே ரிஷபராசிக்கு கேது பகவான் அமையப்பெற்று இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாதது சுக்கிர பகவான் மார்கழி மாதம் நான்காம் தேதியிலிருந்து உங்களுக்கு ரிஷப ராசிக்கு எட்டாம் இடத்திலே தனுசு ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். புதன் பகவான் மங்களகரமான இந்த மார்கழி பதிமூன்றாம் தேதி விருச்சிக ராசியில் ஏழாம் இடத்தில் இருந்து ரிஷப ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கின்றார். ஆக ஒட்டுமொத்தத்தில் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சனி பகவான் என்று சொல்லக்கூடிய ஆறு கிரகங்களுடைய தொடர்பு என்பது உங்களுக்கு எட்டாம் இடத்திலே கிடைக்கப் பெறுகின்றது. இரண்டாம் இடத்திலே பதினொன்றாம் லாவாதிபதி என்று சொல்லக்கூடியவர் அங்கே அமர்ந்து ரெண்டு கூடவருடன் தொடர்பு பெறுகின்ற கண்டிப்பாக நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. என்றாலும் கூட குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட சகோதரி சம்பந்தப்பட்ட சகோதரன் சம்பந்தப்பட்ட உறவுகள் சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளிலுமே சற்று தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதங்களாக இருக்கின்றது. ஆனாலும் வீடு வாசல் சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட ஐந்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் எட்டாம் இடத்திலிருந்து எட்டு கூடவர் தொடர்பு கிடைக்கப் பெறுகின்றது. அதே ஆறு கூடையவர் சுக்கிர பகவான் ஆறு எட்டு தொடர்புகள் பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. ஆனாலும் எல்லாமே சுபகிரகங்களின் தொடர்புகள் என்பது ஒரு சிறு தடுமாற்றத்திற்கு பிறகு அற்புத உயர்வுகளை கொடுக்கப் போகின்றது என்றால் ரிஷபராசிக்கு இந்த மா இந்த மார்கழி மாதமாக இருக்கின்றது. அந்த வகையிலேயே ரிஷபராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதங்களிலே எட்டாம் இடத்திலிருந்து நான்கு கிரகங்கள் மட்டுமல்லாதது சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் நான்கு கிரகங்கள் மட்டுமல்லாதது குரு பகவானுடைய அஞ்சாவது ஆறாவது கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய தொடர்பும் உங்களுக்கு எட்டாம் இடத்திலே கிடைக்கின்றது. எட்டாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கின்றது. நீங்கள் கொடுக்கல் வாங்கல்களிலே ஒரு சிலருக்கு முன்பு கொடுத்திருந்த வரவு செலவுகள் இந்த மாதத்திலே கிடைக்கப் பெறுகின்றது. காரணம் எட்டாம் இடத்திலே உங்களுக்கு மறைத்து வைத்திரு பற்ற மறைத்து வைத்திருந்த புதையல்களோ பொன்பொருள் ஆவணங்களோ ஏதோ கொடுத்தது திரும்ப கிடைக்காத சொத்து சுகங்களோ கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. அது மட்டுமல்ல, லாட்டரி சீட் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்றது. நாலாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் செவ்வாய் பகவானுடன் தொடர்பு பெறுகின்றார். இங்கே ஏழு பன்னிரெண்டு கூடையவரும் உங்களுக்கு எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. கணவன் மனைவிகளால் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வெற்றிகளும் இந்த மாதத்தில் கிடைக்கப்பெறுகின்ற அற்புதம் என்பது வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதங்களாக இருக்கின்றது. குடும்பஸ்தானங்கள் பலம் பெறுகின்ற அற்புதம் என்பது லாபாதிபதி இரண்டாம் இடத்திலே இருக்கின்றது. ஆனாலும் இங்கே ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு இரண்டாம் இடத்திலே சுபகிரகங்களுடைய தொடர்பு பெறுகின்ற காரணத்தினாலே ஒரு சிறு தடுமாற்றங்கள் வந்து போகின்றது என்றாலும் கூட எதையும் சமாளிக்கக்கூடிய அற்புதம். ராசி அதிபதி எட்டாம் இடத்திலிருந்து எட்டு கூடையருடன் தொடர்பு பெற்று இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அற்புதம் என்பது இங்கே இருக்கப்பெறுகின்றது. ஆக மறைத்து வைத்திருந்த அதாவது பொருளாதாரங்கள் கிடைக்கப்பெறுகின்றது. முன்பு கொடுத்த கொடுக்கல் வாங்கல்களில் கிடைக்காத சொத்து சுகங்கள் கிடைக்கப்பெறுகின்ற அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. தெய்வங்களின் அருட்கடாட்சம் பொங்கி வழியக்கூடிய ஒரு அற்புதம் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த ரிஷப ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் பூட்டி வைத்த கோயிலை திறந்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதம் என்றால் அது ரிஷப ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கின்றது என்ற ஞானிகளால் புகழப்படக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி. கடன் நோய் வம்பு வழக்குகளிலே ஒரு குடும்பங்களிலே ஒரு வீடுகளிலே இருந்தால் அந்த வீட்டுக்காரர்களை இந்த ரிஷப ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் போய் பார்த்தாலோ அவர்களுக்கு நீங்கள் ஏதோ சாப்பாடு உதவிகள் செய்தாலோ அதனால் நன்மைகளை பெறக்கூடிய அற்புதம் என்பது இந்த ரிஷபராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் பூட்டி வைத்த கோயிலை திறக்கக்கூடிய ஒரு அற்புதம் ரிஷபராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுக்காக இந்த மாதத்தில் நவகிரக நாயர்கள் எல்லாமே எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்றது. குடும்ப சாணங்கள் பலம் பெறுகின்றது. குடும்பம் அமையாதவர்கள், இதனால் வரை குடும்ப தடுமாற்றங்கள் அமையாதவர்கள், கணவன் மனைவிகளிலே தடுமாற்றம் உள்ளவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. ஏழுக்குடையவர் எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். வெளிநாட்டிலிருந்து வராதவர்கள் வரக்கூடியதற்கு வெளிநாட்டு குடும்பங்களை விட்டு வெளியூர் வெளிநாடு செய்யக்கூடிய தெய்வங்களின் அருட்கடாட்சம் பொங்கி வழியக்கூடிய ஒரு அற்புதம். வீடு வாசல் சொத்து சுகங்களிலே விற்று வாங்கக்கூடியவர்கள் சற்று கவனத்தை பின்பற்ற வேண்டியது. நாலுக்குடையவர் எட்டாம் இடத்திலே எட்டுக்குடையவர் தொடர்பு இருக்கின்ற பொழுது இந்த வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட ஒரு சில தடுமாற்றங்கள், கோர்ட்டு கேசுகள், வம்பு வழக்குகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. ஆனாலும் எதையும் சமாளித்து வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் உங்களுக்கு ரிஷபராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இது அற்புத, இது ஹோமத்தின் நெருப்பு என்று சொல்லக்கூடிய ஸ்தானமாக இருக்கின்ற சுப கிரகங்களின் தொடர்புகளிலே இருக்கின்ற காரணத்தினாலே தொண்ணூறு சதவீதம் நல்லதொரு மாற்றத்தை, பத்து சதவீதம் ஒரு சிறு தடுமாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு ரிஷபராசி லக்கணத்தில் கார பிறந்தவர்களுக்கு இருக்கின்றது. சுபகிரகங்கள் உங்களுக்கு அஷ்டமாதிபதி ரொம்பவும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே ஒரு சிறு கீறல்கள், கிள்ளல்கள், ஒரு சிறு தடுமாற்றங்கள் இருக்குமே தவிர பல வெற்றிகளையும் உயர்வுகளையும் இந்த மாதங்களிலே உங்களுக்கு வாரி வழங்கப் போகின்றது. நல்லதொரு மாற்றங்கள் குடும்ப ஸ்தானங்களிலே வீடு வாசல்களிலே ஒரு அற்புத உயர்வுகள் கொடுத்தாலும் கூட ஒரு சிறு தேவையில்லாத செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. தாய்மார்களால் மருத்துவ செலவுகள் வந்து போகின்றது. ஒன்பதாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு ரிஷப ராசிக்கு ஒன்பது பத்து கூடியவர் பதினோராவது இடத்திலே பலம் பெற்றிருக்கின்றார். ஐந்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்திலே இரண்டாம் இடத்தை பார்க்கின்றார். குழந்தைகளுக்கு ஒரு சிறு வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அற்புத உயர்வு, படிப்புகளுக்கு செல்லக்கூடிய ஒரு தடும் மாற்றங்கள், தெய்வங்களின் அருள் கடாட்சம், பூர்வீகம் சார்ந்த தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. ஐந்து கூடியவர் எட்டாம் இடத்திலே எட்டு குருடைய தொடர்பு பெறுகின்ற மாதங்களிலே ரெண்டு குடும்ப சார்ந்த ஒரு தேவையில்லாத கருத்து கருத்து வேறுபாடுகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு, மாமன் சம்பந்தப்பட்ட உறவினர்கள் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சில தடுமாற்றங்கள், பொருளாதார சம்பந்தப்பட்ட கணவன் மனைவி அனைத்து இடங்களிலுமே ஒரு சில தடுமாற்றங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. ஆனாலும் ஒரு சிறு தடுமாற்றமே தவிர பல வெற்றிகளை பெறுகின்ற அற்புதம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய எட்டாம் இடம் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிபதிகள் இருந்தாலும் கூட அது சுபருடைய வீடு. இது ஒரு ஆன்மீக நெருப்பின் ஹோமத்தை போன்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதம். தெய்வங்களின் அருட்கடாட்சம் என்று சொல்லக்கூடிய இடமே உங்களுக்கு எட்டாம் இடமாக இருக்கின்ற காரணத்தினாலே அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு குடும்ப ஸ்தானங்கள் பலம் பெறுகின்ற கணவன் மனைவிகளால் நல்லதொரு மாற்றங்கள். ஒன்பதாம் இடம் ஒன்பது பத்து தொழில்களில் ஒரு அற்புத உயர்வுகள். ஆறு குடைவர் என்று சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்தில் மறைந்து இரண்டாம் இடத்தை தொழில்களால் ஒரு சில இடமாற்றங்களையும் வேலைகளால் நல்லதொரு உயர்வுகளையும், பத்து குடையவர் பதினோராம் இடத்தில் இருந்து அவர் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். வேலைகளை விட தொழில்களிலே அற்புத உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவே நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. இந்த வகையில் குடும்ப ஸ்தானங்கள் நல்லதொரு மாற்றம், கணவன் மனைவிகள் அற்புத உயர்வுகளை கொடுக்கின்றது மட்டுமல்ல, நண்பர்களால், இளைய சகோதரிகளால், மூத்த சகோதரி என்று சொல்லக்கூடிய குரு பகவானே உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே இருக்க பெறுகின்ற காரணத்தினாலே அந்த மூத்த சகோதரி என்று சொல்லக்கூடிய சாணங்கள் எட்டாம் இடத்தில் பார்க்கின்ற அவர்களுக்கு ஒரு சிறு குடுக்கல் வாங்கலிலே தடுமாற்றங்கள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு. பதினொன்று குடையவர் எட்டு குடையவர் இருந்து எட்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற மூத்த சகோதரிகளுக்கு என்னதான் செஞ்சாலும் அவர்களுக்கு கொடுத்ததாக தெரியாத ஒரு அற்புதம் என்பது உங்களுடைய ராசி இலக்கணத்தில் அமைப்புகளுக்கு ஏற்ற அந்த குரு பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்ற அந்த வகையிலேயே மூத்த சகோதரிக்கு யால் உங்களுக்கு யோகமும் அதிர்ஷ்டமும் இருக்கின்றது. அதே வகையிலே அவர்களால் ஒரு தேவையில்லாத கடுஞ்சொல்களையும் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மாதங்களிலேயும் அடுத்த மாதங்களிலும் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு வாக யோகமாக இருக்கின்றது. ஆனாலும் யோகாதிபதி என்று சொல்லக்கூடியவரே உங்களுக்கு லாபஸ்தானத்திலே பதினொன்று கூடியவர் மூத்த சகோதரியாக இருக்கின்றார். ஆகையால் ஒரு சிறு தடுமாற்றம் பரிசு பல சிறு யோகத்தையும் கொடுக்கின்ற சகோதரிகளால் உங்களுக்கு அற்புத யோகங்களை கொடுக்கின்றது. ஐந்தாம் இடம் பலம் பெறுகின்ற ஒரு அற்புதம் என்றாலும் கூட முடக்கு ஸ்தானத்திலே எட்டாம் இடத்திலே இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்றது. குழந்தைகளால் ஒரு சில தேவையில்லாத மருத்துவ செலவுகள், வேலைகளால் குழந்தைகளுக்கு ஒரு சில தேவையில்லாத செலவுகள், அப்படி வந்து கொண்டிருக்கின்ற தெய்வங்களுக்கு தேவையில்லாத செலவுகளும், குல தெய்வங்களுக்கு ஒரு சில தேவையில்லாத செலவுகளை செய்யக்கூடியதும், செய்த செலவுகளை திரும்ப திரும்ப செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளும், குடுக்கல் வாங்கல்களிலே கொடுத்த வாங்கல்களிலே குடுக்கல் வாங்கல்களிலே ஒரு சிறு திரும்ப திரும்ப கொடுத்ததை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களில் இருக்கின்றது. ஆனாலும் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதங்களிலே கொடுக்கின்றது. எட்டாம் இடம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், லாட்டரி சீட் சம்பந்தப்பட்ட நல்லதொரு யோகங்கள் இருந்தாலும் குடுக்கல் வாங்கல்களில் குடும்ப சாணங்களிலே வாக்கு சாணங்களிலே சற்று நிதானித்து செல்லக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் என்பது இருக்கின்றது. ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்ததிபதி லாபஸ்தானத்திலே ஆக இருக்கின்றார். ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றம், தகப்பனார்களால் வெளியூர் வெளிநாடு பூர்வீகம் சார்ந்த நல்லதொரு மாற்றங்கள் இருந்தாலும் ஐந்தாம் இடத்ததிபதி இரண்டாம் இடம் குடும்ப சாணாதிபதி பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்திலே இரண்டாம் இடத்தில் குரு பகவானுடைய தொடர்பு கிடைக்கின்ற பொழுது குலதெய்வங்கள் சார்ந்த இக்கட்டான ஒரு சிறு தடுமாற்றங்கள் வந்தாலும் அதிலே பொருளாதார சம்பந்தப்பட்ட கிடுக்கிடும் ஒரு தேவையில்லாத கணக்கு எடுக்கல்களை சிக்கி அதிலே தவிக்கக்கூடிய டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட தடுமாற்றங்கள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்புகளாக இருக்கின்றது. கண்டிப்பாக ரிஷபராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதங்களிலே டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட இடங்கள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட இடங்கள், சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட இடங்களிலே சற்று கவனமாக அதிலும் ஆவணங்கள் சரிபார்த்தல் என்று சொல்லக்கூடிய தேவையில்லாத கிடுக்கிடும் தேவையில்லாத ஒரு சில அசிங்கம் அவமானங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இந்த மாதங்களில் இருக்கின்றது. காரணம், புதன் என்று சொல்லக்கூடிய டாக்குமெண்ட்டை பற்றி சொல்லக்கூடியவர் நாலாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய வீடு வாசல் சொத்து சுகங்கள், ஐந்தாம் இடம் பூர்வீகம் சார்ந்தும் பெரிய மனிதர்களை சொல்லக்கூடிய ஸ்தானம் உங்களுக்கு எட்டாம் இடத்திலே எட்டு கூடிய ஒரு தொடர்புகளுடன் ஆறு எட்டு தொடர்புகள் பற்றும் பார்க்கிற காரணத்தினாலே ரிஷபராசிக்கார நேர்கள் ஆவணம் சார்ந்து டாக்குமெண்ட் சார்ந்த இடங்களிலே வீடு வாசல் சார்ந்த இடங்களிலே சற்று இந்த மாதங்களிலே கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு மாதமாக இருக்குமானாலும் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு வகையிலே ஆரம்பம் என்பது ஒரு சிறு தடை தாமதமே தவிர மற்றபடி போக போக அற்புத உயர்வுகளை இந்த மாதங்களிலே உங்களுக்கு ரிஷபராசிக்கார நேர்களுக்கு வாரி வழங்கப் போகின்ற ஒரு அற்புதம் என்பது பிறந்திருக்கின்றது. நேர்களை நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.